கல்யாணம் கட்டி நம்ம வைஃபு கொண்டு போகணும் இல்லையா ப்ரோ?
இல்லை,
இந்த இல்லை வரணும். நீங்கள் 3 நாளைக்கு தொடர்ந்து நிற்கணும். ஒரு நாளில் இப்படி போனால் பிரச்சனை விளங்கா. ரைட், இப்போ வெட்டிட்டு வந்துட்டோம். ரிவர்ஸில் வந்து கொண்டு வரோம். வேறுடா சூரியன் அங்கால தான் இருக்கு, இங்கால தான் வெளிச்சமாக இருக்குது. பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. சோகம் என்னன்னா வந்து அவையில் பூட்ட போயினோமா, ஆக்கள் எல்லாம் போயிட்டோமாம். இன்றைய பாக்கியலான்னு சொல்லிட்டோம். நாளைக்கு தான் இங்கால ட்ரிங்கோ பீச் அடியில் வந்துருக்கிறோம். இங்கே தான் பொழுதுபோக்கு வந்து எக்கச்சக்க பேர் வருவினோம். எப்படி எப்படி போச்சு? என்ன எதர்ச்சியா நிற்கிறீங்க? உலாத்தல்லாம் என்ன பாபிக்கு சாக்கோல்ஸு கோல்த்துறாக்கு இங்கே செய்கிற வேலையை பாருங்க. அதோடய பேக்கெட்டில் வேற சிக்கல்ல கொண்டு வந்துருவாங்க. நாங்கள் சகோதரன் மாதிரி அண்ணன்
சரி, ஓகே ஓகே.
அந்த பாபிக்கு வந்து ரெடி ஆயிட்டு பாபிக்கு சாப்பிடுவோமா? வணக்கம் எல்லாருக்கும். அடுத்த காணொலியில் சந்திக்கிறோம். இப்போ எங்களுடைய பயணத்தின் 18வது நாளில் நிற்கிறோம். 18வது நாள் திருகோணமலை பளிங்கு கடற்கரைக்கு வந்து நாங்களே நான் குளிக்கிறாக்கு. நேற்று வந்து மூதூருக்கு போனாங்க. மூதூருக்கு போய்
எங்களை விட்டுட்டு தனியாக இன்ட்ரோ எடுக்கிறேன்.
ஒரு பண்ணை ஒன்றுக்கு போய் இரவை நின்றுட்டு விடியா அப்படியோ பளிங்கு கடற்கையில் வந்து ரைட், பளிங்கு கடற்கையில் வந்து முழுகிட்டு இப்போ திருகோணமலைக்கு போக போகிறோம்.
எங்களை வர வேண்டாம் வந்து சொன்னவர் ஏன் இப்படி செய்கிறாருன்னு தெரியும். இப்படி மனசு எப்படித்தான் வருதோ தெரியும்.
சரியா? அது பழைய கிளவியல் இருக்கு இருந்து இந்த கல்யாணம் கட்டின புதுசுல மாமியார் வேற உள்ள இருந்தோண்டு மாமியார் இப்படித்தான் என்ற மாதிரி கதை நடக்குது.
இவங்க இப்படித்தான் செய்கிறவங்க, இப்படிதான் கேட்கிறாங்க.
இப்போ நாங்கள் இங்கேருந்து திருகோணமலைக்கு ரைட்,
என்னன்னு தான் மனசு வருதோ தெரியல இப்படி எங்களை விட்டுட்டு எடுக்க.
புதுசாக கல்யாணம் கட்டிட்டு வர்றான். சரி, அப்போ திருப்பி நில்லுங்க. சரி, இப்போ வந்து திருகோணமலை நோக்கி நாங்கள் போக போகிறோம். போயிட்டு அதுக்கு பிறகு என்னெல்லாம் நடக்குதுன்றதை இன்றைய காணொலியில் பாருங்க.
அண்ணே அந்த இந்த ஜாலுவாண்ட கடைக்கு இருக்கா கூட்டிட்டு போங்கண்ணே.
யாழ்வான கடை தமிழ் ரோசன கடைக்கு போகணுமென்று.
யாழ்ப்பாண நண்பர் நகரையா?
நண்பர் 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 கடை.
ரைட், அங்கே போய் இவர் உடுப்பு எடுக்க போகிறார். அதோட இன்னொரு விஷயம் இருக்குது, அது அப்படியே தொடர்ந்து பாருங்க. நாங்கள்
இவர் ரகசியமா நிறைய டீல் பண்ணிட்டு எங்களுக்கு தெரியாம மாட்டி விடுறது. பிறகு எங்கட பிளான் ஃபுல்லாக நாசமாயிடும். உண்மையா?
அப்படியெல்லாம் சொல்லப்படாது.
இங்க பாருங்க, குல்லா கேப்பண்டு போட்டிருக்கார் அண்ணன்.
நான்
ஏன் அப்படி போட்டிருக்கீங்க?
இது வந்து வெயிலாக இருக்குது, it's very too hot.
வெயிலா இருக்கா? Ah okay okay okay.
சரி, நாங்கள் வந்து யாழ்ப்பாணத்தில் இருந்து வெளிக்கிட்டு இலங்கை பூர்வம் இருக்கிற 25 மாவட்டத்துக்கும் வந்து இந்த வாகனத்தில் வந்து பயணத்தை மேற்கொண்டிருக்கிறோம்.
Yeah yeah yeah. ஏன்டாப்பா போறீங்க? மாறிடா
அது இந்த 18வது நாளில் இன்றைக்கு நிற்கிறதுன்றதை வந்து குறிப்பிட்டுக் கொள்கிறேன்.
ரெண்டு லைன் இது இல்லை போல.
அதோட இந்த சேனலுக்கு வந்து நீங்கள் முதல் முறையாக வந்துருக்கிறீங்கன்னா எங்களுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நண்பர்களிடத்தில் பகிர்ந்து கொள்ளுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற அடுத்தடுத்த காணொலிகள் வந்து உடனே உடனே வரும். எங்களோட பயணத்துக்கு நீங்கள் வலு சேர்க்கிற விதமாக,
உடனே உடனே வாரண்டாலும் அதில் பார்த்தா தான் உடனே உடனே வரும்.
எங்களோட சேனலுக்கு நீங்கள் வலு சேர்க்கிற விதமாக இது நினைச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணுங்கள்.
ஆ ஆ
இவர் இப்போ இன்றைக்கு போயிடுவார்.
அந்த பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.
பெல்லு மாமத்துங்க.
ஆ இப்போ என்னதை வெள்ளத்தி போட்டு காட்ட போறீங்க?
இவர் இன்றைக்கு போயிடுவார் வவுனியாக்கு. அதான் தள்ளுங்க.
பாருங்க, எங்கட மக்க தொலைச்சிட்டோம்.
என்ன என்ன உள்ளுக்குள்ள தேடுறீங்க? ஒவ்வொரு விஷயமும் துளைக்கிறத மட்டும்தான் வேலைக்கு வேலை. அப்படி நடக்கிறத வந்து தொடர்ந்து பாருங்க. இப்போ ஜெஸி தமிழ் ப்ரோஸ்ன கடைக்கு வர போறேன்னு சொன்னது வந்திருக்கிறான். கடையத்துற கடையத்துற ஓ, நீங்கள் விருந்தாளிகள், உங்களை கூட்டி கொண்டு வந்தேன்.
எத்தனை கடைக்கு போறீங்க? எத்தனை கடைக்கு போறீங்க? சரி, இந்த நண்பனுக்கு ஒரு உடுப்பு எடுத்து தருவீங்களா?
ஆ, எல்லாம் ஃப்ரீ.
ரெண்டு உடுப்பு. பிறந்த கிஃப்ட் தானே நீங்களா?
என் பேர், ஓ என் பேர் சொல்லி போய் வேணுங்க. ஓ என் பேர் சொன்னால் தருவாங்க.
ரைட்டா, அலஸ்டி ப்ரோட்ட பேர் சொல்லி
போவோம். இப்போ இங்கே கடைக்கு வந்து நாங்கள் இங்கே உடுப்படுத்துக்கிறார் நண்பர். பாப்போம், கல்யாணம் கட்டி நம்ம ஒய்ஃபு கொண்டு போண்டு இல்லையா ப்ரோ?
இல்லை.
இந்த பேக் ஒய்ஃபுக்கு சரியோ வேண்டியிருக்கிறார், காட்ட மாட்டார் அது
ஓகே. ஆனால் இந்த வீடியோவில் வேற உண்மை தெரியும் தெரியும்.
கல்யாணம் ஆனதே மறந்துட்டாரா?
இது சோட்.
தெரியா.
கல்யாணம் ஆனதே மறந்துட்டார்.
சரி, வந்து நாங்கள் எப்படி வியாபாரங்கள் திருவண்ணாமலை மக்கள் என்ன சொல்லினோம்? சட்டப்படி நாங்கள் அண்டைக்கு நிற்க தெரிஞ்ச பின்னேரமெல்லாம் போனாங்க. இதால் நல்ல கலகலப்பாக இருந்தது. எங்கே இருந்தாலும் டிஜே பார்த்து நாங்கள் இப்போ இதால் போய் பார்த்து நாங்கள்
இங்க டிஜேவுக்கு வேற இல்லை என்ன டிஜே?
அவங்க தான் டிஜேலாம் நின்றோம்.
அவ்வளோ க்ரௌடாக இருக்குது. க்ரௌடில் நாங்கள் விட்டுட்டோம். எங்கே போனாலும் மக்கள் சார ஆதரவு தான் சந்தோஷம். என்ன சரி,
சந்தோஷம். உங்களுக்கு என்ன மாதிரி இருக்குது?
எங்கள் வீட்டு பிள்ளைகளாசி அவன் வீட்டு பிள்ளைகளா நினைச்சு.
எங்களுக்கு நல்லா ஆதரவு ஒரு தம்பி.
பார்த்தேன், நான் பார்த்து கொண்டு தான் இருக்கிறேன்.
சரி, இன்றைக்கு ஒரு சமையலை போடுவோமோ?
என்ன பாபிக்கு அடிப்போம்.
இரவுக்கு சிலவில் சந்திக்க கூடும் நண்பர்கள் இருக்கு.
சந்தர்ப்பம் இருக்குது.
ஆனால் இப்போ சொல்ல மாட்டோம், பாப்போம்.
ஆனா கடையை போட்டுற டைமை பொறுத்து. ஏன்னா இரவு நேரம் தான் கூடுதலா மக்கள் வாரது.
அதான் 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 நேரத்தை பார்த்து செய்வோம்.
கொஞ்சமா என்னால கோவிக்கிறாரு.
என்ன சரி, இதுலேருந்து வெளிக்கிட போகிறோம். நேற்று உடுப்பு காய போட்ட இடம் இருக்குது தானே, அங்கே போய் எல்லாம் எடுக்கணும். சரி, bye bro, bye bye bye.
Bye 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 bro.
நாங்கள் தமிழ் ரோஸுக்காக கிளம்பி
J உனக்கு அடிக்காட்டி அன்றைய நாள் இரவுக்கு வா. என்ன அடிச்சதுக்காண்டி தம்பா உனக்கு ஒன்று வேண்டிதான் தெரியும்.
நல்ல வடிவாக சென்று வாருங்கள்.
மண்டேக்கு தாண்டா காசுடா.
இந்த கேமரா பாரு.
மூட்டை முடிச்செல்லாம் காட்டி கொண்ட ஆள் வலிக்கிடுதா?
உங்களோட இருக்கல, நாங்களோட சண்டடா. இந்த பர்ஃபியூம் எப்போ நீங்கள் முடிக்கிறீங்களோ அப்பதான் நான் திருப்பி வருவேன்.
என்னப்பா விட்டுட்டு போறு? ஏ ப்ரோ, அது பிராண்டட் விளங்கல.
என்ன தானே பிரச்சனை வாரம் பேர்ல ஃபுல்லாக அடிச்சு வதைக்கிறாங்க.
இங்க அந்த சென்டடுங்க,
அதை கொண்டு வாங்க.
அது கதையே வேறுங்க.
இங்க கேப் கொண்டு வரீங்க நீங்க இதுல மூடி. அப்படி இந்த கேப் பண்ண அன்பளிப்பா.
ரைட், ஆள் வந்து வெளிக்கிட்டுட்டு போறதுக்கு வெளிக்கிட்டுட்டு வேலையை சொல்லிட்டு போறாரா? சரி, நாங்கள் அண்டைக்கு உடுப்பு துவைச்ச அதே சதீசன் அண்டை இங்கே கெஸ்ட் ஹவுஸுக்கு தான் வந்திருக்கிறோம். காரையும் இங்கே தான் ஜெசி விட்டுட்டு போனவர். நண்பர் பிரிந்து செல்லும் நேரம் இது.
அதான் சொன்னாங்க, மூடி ஒன்று தான் வந்துட்டேன்.
ப்ரோ நீங்கள் போகிறது கவலையாக இருக்குது ப்ரோ.
கவலையா இருக்கா?
ஆ இல்லைங்களா 2 3 நாள்
எனக்கு கவலையாக தான் இருக்கு. என்ன பண்ணிட்டு பாபிக்கு தின்ன அப்புறம் அழுகிறது அடிச்சு நான் சீட்
இந்த சீட் மாத்தினா அந்த கீழே லக்கு இப்படியா இருந்தது இல்லையே? என்ன இது என்ன இழுத்து விட்டுட்டீங்களா அதை வழியால?
தெரியல, அது வருது.
இல்லைங்களா ப்ரோ 2-3 நாளைக்கு. ஏன் ப்ரோ போகிறீங்க? அழாதீங்க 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 ப்ரோ.
இதையே போட்டுருந்தால்
அது ஏன் இது வழியால் எடுத்துட்டீங்க சைக்கிள் எடுத்த விட்டு?
சந்தோஷம் ப்ரோ. உங்களோட என்ன உங்களோட பேனில் ஏற்றி கொண்டு தெரிஞ்சதுக்கு.
இல்லை வரணும். நீங்கள் 3 நாளைக்கு தொடர்ந்து நிற்கணும். ஒரு நாளில் இப்படி போனால் பிரச்சனை விளங்காது.
3 நாள் இருந்தா தான் அந்த பிரச்சனை.
3 நாள் நின்றா தான் அந்த இது பிரச்சனை ஒன்று விளங்கும்.
அது சரி.
இரவாசியில சமைச்சு சாப்பிட்டு போடுறது சரி வராது.
பெட்ரோல் செட்டில் நிற்கணும், போகணும், கழுவோணும்.
அவசரம்
எனக்கு இந்த இடது கையை உங்கள்ட்ட விட்டுட்டு போறேன்.
வலது கையில இடது கை
முதல் ஓனர்
அது இடது கை அது நிற்கும், அது நின்று தாக்கு பிடிக்கும். அதுக்கு பழக்கம் இருக்குதானே.
இதை பாருங்க, இது வேற ஒரு வாகனம் வேண்டாம், முதல்ல ஒரு வாகனம் எடுக்கிறதுல வந்து ரேடியேட்டர் இதெல்லாம் பார்க்கணும்.
அதெல்லாம் பார்த்தா ஓடாமன்றாக்கு அப்புறம் ஏன் பார்க்குறீங்க? ஓடி திரியிறாக்க நாங்கள் பார்க்குறேன் இல்லை.
ஒரு நாள் ஒரு ரெண்டு நாள் நிற்கிறாள்
ஒரு நாள் எத்தனை தண்ணி கிணறு ஓடி இருந்தா எலி வெட்டி இருந்தா
என்ன ஓடாமன்டா என்னண்டா? ஓ இது என்ன இது?
இங்கே ஆயில் பார்க்கணும். ஓகே, அதெல்லாம் ஓகே.
இது ஓடாமல் நிற்க ஓட ப்ரோ ப்ரோ ஓடாமல் நிற்க நீங்கள் ஏன் பார்க்குறீங்க ப்ரோ?
இங்கே பாருங்க பாருங்க எப்படி வெள்ளை ஆயிலாக இருக்கட்டு பாருங்க. உங்களோட டீசல் இதனால அப்படி தான் கறக்க மட்டும் சொன்னாங்க.
என்ன ப்ரோ?
அது சரி, சொப்பன சுந்தரேஷ் பர்ஃபெக்ட்.
பெட்ரோல் இன்ஜின் கறக்க போகிறேன்.
சரி சரி, நண்பர் விடைபெறும் நேரம், பிரிந்து செல்கிறார்.
வாரேன் நான் போட்டு
பாய், சந்திப்போம்.
யாரு எங்க எல்லாம் சாமான் கொடுத்தாங்க.
மிக விரைவில் சந்திப்போம்.
விரைவில் சந்திக்கிறேன்.
என்ன எவ்வளோ பார்த்து ஷார்ட் வர்றது இல்லையே? ஆ, எங்களோட திங்ஸ் ஏதாவது கொண்டு வரீங்களா?
உங்களே களவெடுத்துட்டு போறேன். ரெண்டு களவெடுத்துனா.
சரி, ஆள் போகுது, சந்திப்போம் மிக விரைவில். குடும்பஸ்தனானா அப்படித்தானே. எப்படியும் வந்து பக்கத்தில் ஒரு சலூன் ஒன்று இருக்குது. தலைமையெல்லாம் வளர்ந்துட்டு தாடியெல்லாம் வளர்ந்துட்டு, அதுவும் இந்த வெக்கைக்கு வந்து வெக்கைக்கு தாடி வச்சுக்கிறாங்களுக்கு தான் தெரியும், உள்ளுக்குள்ளே எல்லாம் பருப்போடும் சின்ன சின்னதாக புள்ளி அடிக்கும். அதனால் கொஞ்சம் குறைப்பு பண்ணுறக்காண்டி பக்கத்தில் ஒரு சலூனை கண்ணான், சலூனுக்கு தான் போய் கொண்டிருக்கிறேன். வெட்டுவோம். அதோட தடிமலம் ஆக்கிட்டு வெக்கையாக்குது, ஆனால் தடிமல் அடிக்குது. கிளைமேட் இப்போ நாங்கள் அடிக்கடி முழுகுறோம் தானே, கடற்கரை எல்லாம் முழுகுறோம், அப்புறம் திருப்ப வீட்டை வந்து முழுகுறோம். தண்ணிகளோட திரிகிறபடியாக வந்து கொஞ்சம் தடிமல் ஆக்கிட்டு தலைமையில ஒட்ட வெட்டுவோம் கொண்டு போய் கொண்டிருக்கிறேன். பாப்போம், அதில் போயிட்டு என்ன முடிவு இருக்கோ அதான் மாற்றிக்கொள்வோம். இந்த மேலே ஏறி வந்து இதிலே ஒரு சலூன், பழைய காலத்து சலூன் மாதிரி ஒரு சலூன் ஒன்று இருக்கு. இதான் அந்த சலூன். ஐயா வெட்டலாமா? உள்ள ஒரு ஆளுக்கு தலைமையர் வெட்டி கொண்டிருக்கணும், அது முடிய எங்களுக்கு வெட்டுவோம். ஐயா எப்படி வெட்டுவோம்?
சொல்லுங்க, எங்க சொல்லுங்க.
நீங்கள் கேட்குறதுக்கு முன்னாலே நாங்கள் வெட்டினோம் பார்த்தீங்க.
அப்படியா? நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
எப்படி ஒரு 10 வயசு குறையுங்க பாப்போம், என்ன மாதிரி வேறு தானே பாப்போம். இந்த வெக்கைக்கு ஆகணும். திருவண்ணாமலை கொஞ்சம் வெக்கையா இருக்கு என்ன?
கூட பையன்
ரைட், இப்போ கொஞ்சம் வெட்டி கொட்டுவோம். ஐயா இந்த கடையை பார்த்தீங்கன்னா இந்த பழைய காலத்துல இருந்த கடை மாதிரி தான் கிடக்கு. என்ன ஏன் நீங்கள் இந்த மாற்றம் செய்யலை?
எதுவுமே பிள்ளைங்க யாரும் செய்யற மாதிரி இல்லை.
எனக்கு பிள்ளைகள் உங்களோட முடிஞ்சிடும்.
என்னோட முடிஞ்சிடும். எப்படி என்னோட முடிஞ்சிடும்.
ரைட்
அப்போ என்ன செய்யுது? சும்மா நம்ம காசு அள்ளி கூட அர்த்தம் இல்லையே.
ரைட், எப்படி இருந்தாலும் அப்படி இருந்தாலும் இந்த கஸ்டமர்ஸ் வருவீங்க.
அதனால் அப்படி கஷ்டப்பட்டு வராங்க வராங்க தான்.
ம் ம்
ஆனாலும் என்ன செய்யறது? இப்போ 65 வயசு ஆகிட்டு கிட்டத்தட்ட கொஞ்சம் நார்மலாக வந்து ஒரு
ரைட்டா. 65 வயசுலேயே உழைக்கிறீங்களே, அதுதான் முக்கியமான விஷயம். இவ்வளோ தான் செட்டப் பாருங்க, இவ்வளோ தான் செட்டப். இதுதான் பழைய காலத்தில் இருக்கும். ரைட், வெட்ட போகிறோம். நாங்களே இப்போ வீட்டை விட்டு வலிக்கிட்டு 18 நாள் ஆகுது. இலங்கை ஃபுல்லாக ஒரு வேனில் சுற்றுறோம். வீடு வழியே போகிற எல்லா அதுக்குள்ளேயே படுக்கிறது திரிகிறது அப்படி.
சுற்றி
திருவண்ணாமலை வந்து 4 நாள் ஆகுது.
நீங்கள் யாழ்ப்பாணமா?
ஓ, யாழ்ப்பாணம் நல்ல ஏரியா. என்ன இந்த ஏரியா?
நல்லா
ஓ, நல்ல அமைதியான இடம்.
அமைதியா. ஒயில் போடுவா வேகம் போடுவா?
பார்த்தீங்களா? வேற கூழ் கூழாக போடணும்.
ஆ,
எத்தனை வயசுக்கு குறைஞ்சிட்டு சொல்லுங்க.
ஒரு 10 வயசு குறைக்க சொன்னீங்க, 10 வயசு குறைக்க.
பார்த்தீங்கன்னா ஐயா நல்ல லேட்டஸ்ட் ட்ரெஸ் தான் பட்டி இருக்கிறார். சில பேர் வெளியிலேருந்து யோசிப்பீங்க, ஐயா வயசாக இருக்கிறார், ஓல்ட் மாடல்லாம் பட்டுவீங்கண்டு.
ஐயா
ஆனால் ஐயா எங்களுக்கு ஏற்ற மாதிரி வெட்டி இருக்கார். இது நம்ம ஊர் ஸ்டைல் மசாஜ். தனியாக மசாஜ்னு போட்டு வருவாங்களா?
போடுவாங்க
அதான் இருந்துட்டு ஏதாவது ஜஸ்ட்டு ஏதாவது ஜோசினேன்னு வந்து மசாஜ் போட்டான் நல்ல கூலாக இருக்கு.
போடுவாங்க, வருவாங்க வருவாங்க. இருக்காங்க கொஞ்சம் பேர் கஸ்டமர்ஸ் இருக்காங்க, மசாஜிங் கஸ்டமர்ஸ் இருக்காங்க.
உங்களோட பேர் என்ன?
என் பேர் ராஜா.
ராஜா அண்ணன். இந்த சலூனில் நீங்கள் வெட்டுற எத்தனை வருஷமா சலூன் வச்சுருக்கீங்க?
இவரது நான் வந்து 21 வருஷமா.
இவிடத்தை இல்லை,
இவரது 21 வருஷம்.
தொடங்கினா
தொடங்கினா 12 வயசுல.
12 வயசில் வந்துட்டீங்க.
53 வருஷம் சர்வீஸ்.
ஆ ஆ அது எக்ஸ்பீரியன்ஸான ஆள்கிட்ட தான் சிலையை கொடுத்துருக்குறான். பிறந்த வளர்ந்ததெல்லாம் இங்கேயா?
இல்லை, கண்டி.
கண்டி.
சொந்த ஊர் கண்டி.
ஓகே ஓகே.
பைக் தான் இங்கே.
ஆ ரைட். இப்படி மசாஜ் போடுறதுக்கு ஒரு ஆளை வச்சிருக்கோம் ஐயா. ரைட், இப்போ வெட்டிட்டு வந்துட்டோம். ரிவர்ஸில் வந்து கொண்டு வரோம். வேறுடா சூரியன் அங்கால தான் இருக்கு, இஞ்சால தான் வெளிச்சமாக இருக்குது. பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. கொஞ்சம் இதாக ரிலாக்ஸாக இருக்கு. இஞ்சால சைட்டாக அடித்தது. அதோட 800 ரூபா தான் எடுத்தவர். நான் மிச்சம் அப்படியே கொடுத்துட்டு வந்து நான் எல்லாத்தையும்.
என்னென்னு சொல்கிறது, இப்படி நாங்கள் வெட்டுறத நார்மலாக யாழ்ப்பாணத்தில் இப்படி ஒரு வெட்டு வெட்டுறோன்னா வந்து ஒரு 1400 ரூபா 1500 ரூபா போகும். அதோட மசாஜ் ஒன்று போட்டு விட்டவர். இங்கே வந்து குறைவாக இருக்குது. அவர் எத்தனை வயசாகியும் வந்து தொடர்ந்து செய்து கொண்டிருக்கணும்னு யோசிக்கிறார்ல, அதுதான் முக்கியம். இங்கே கிரவுண்டில் பார்த்தீங்கன்னா மத்தியான நேரம் பெண்கள் எல்லாம் விளையாடி கொண்டிருக்கிறோம். நேற்றும் நாங்கள் வந்து நாங்கள் முதல் வரைக்கும் இல்லை. இப்போ தான் இப்போ நாங்கள் தங்கி இருக்கிற இடம் அங்கே தான் இருக்குது. இங்கால அண்ணாவை சந்திச்சிக்கிறோம். என்ன சம்பவம் பண்ணால் வந்து ஸ்டார்டிங் மோட்டர் இழுத்து இழுத்து அடிக்குது. இப்போ கராஜுக்கு போக வேண்டிய நிலைமையாக இருக்குது.
இழுத்த அடிக்கல, சத்தம் தானே வித்தியாசமா இருக்குது.
சத்தம் வித்தியாசமாக இருக்குது. அண்ணா எப்படி இருக்கீங்க?
நம்ம நானும் இந்த ஏரியா தானே.
இந்த ஏரியாவா? ரைட். என்னென்ன பிடிச்சிங்க? வேணா பார்த்து.
உங்களை ரெண்டு பேரும் நல்லா தெரியும் தானே எனக்கு.
அதான் அதான்.
நேற்று முந்தினத்தை இதில் வேறு போட்டிருந்தீங்க வீடியோ, Tamil ப்ளஸில் போட்டிருந்தீங்க, இப்படி அலஸ்காரனில் போட்டிருந்தீங்க.
ஆ ரைட் ரைட், அதில் பார்த்துருங்க. ரைட் ரைட் ரைட். அண்டண்டு வேறு விடிய நின்ற வேண்டாம் பின்னர்
மற்ற இன்றைக்கு இவரில் பார்த்துட்டு எங்கே காலையில் அங்கே மூதூரில்
மோது
சொல்ல எப்படி பயணமெல்லாம் போகுது?
போகுது, எப்படியோ போகுது, போய்க்கொண்டு.
நாளைக்கு பயணம் முடிச்சிருவீங்களா இங்கேருந்து?
ஓ, நாளைக்கு இதில் எங்களுக்கு ட்ரிங்கோலாம் நிற்போம்.
இங்கே
ஆ.
இங்கே உடுப்புகள் கழுவுறாக்கு தான் வந்தாங்க. அப்படியோ அப்படியே பார்த்துட்டு இப்போ கராஜுக்கு போகணும், பார்ப்போம் என்ன செய்கிறது. இந்த சிக்னல் பார்த்து நாங்கள் இதில் கேட்க போகிறோம் என்ன கட்டமண்டு. ஒரு அண்ணாட்ட கேட்டாங்கள், அவர் சொன்னவர் வந்து மோட்டர் தான் ப்ரஷ் கட்ட போயிருக்கும் அப்படி என்ன மாதிரி சொன்னவர். ஆனால் இவர் புவனேஷ் பார்த்துட்டு சொன்னவர் மோட்டார் கலர்ற நிலைமையில் கிடக்கு, அதான் அடிக்குதுன்னு மாதிரி சொன்னார். ஓதா
அவங்க சொன்னா தன்னை வேலைக்கு ஆட்களை போயிட்டாங்களாம்.
ஆ
முடிய பார்ப்போம் நான் இருக்கிறேன்.
என்ன செய்கிறது, வேறு என்ன செய்கிறது? சோகம் என்னன்னா வந்து அவையில் பூட்ட போயினமா, ஆக்கள் எல்லாம் போயிட்டோமாம், இன்றைய பாக்கியலான்னு சொல்லிட்டோம். நாளைக்கு தான் பார்க்கணும். அடுத்தடுத்து சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கு ஐயா.
ஆனா அலஸ்டீன் முடிவெட்டு வடிவா இருக்கு அலஸ்டீன்.
முடிவெட்டி வடிவா இருக்கா?
ஆ, அதான் இப்பதானே கவனிச்சேன்.
என்னென்றாலும் இருக்கிறதானே வேற. ரைட், இப்போ நாங்கள் இப்படியோ ட்ரிங்கோ பீச்சுக்கு வந்து போக போகிறோம். பீச்சுக்கு போமா? சரியா டிராஃபிக்கப்பா இந்த நேரங்களில்.
தெரிகிறது.
மாலை நேரம் ட்ரிங்கோ. கணக்க பேர் இந்த பொம்பளை பிள்ளையெல்லாம் நல்லா கிரிக்கெட் விளையாடுதல்ல என்ன?
ம்.
அந்த பக்கத்து கிரவுண்டில் பார்த்துனீங்களா, சிலம்பாட்டம் கேட்பிக்கணும், கிரிக்கெட் விளையாடணும். நல்ல ஒரு அந்த நேரம் பண்ணா எல்லாரும் ஒன்று கூடினோம். அதில் இங்கால ட்ரிங்கோ பீச் அடியில் வந்துருக்கிறோம். இங்கே தான் பொழுதுபோக்கு வந்து எக்கச்சக்க பேர் வருவினோம். எப்படி எப்படி போச்சு? என்ன எனர்ஜியா நிற்கிறீங்க? உலாத்தல் நான் என்ன
ஐயோ, கடல் பீச்சு காற்று வேர்ல்டு ஒன்று வந்து நிற்கிறோம். மற்றது உங்களை இப்போ நல்ல சந்திப்போம்னு சொல்லி.
கணக்க பேர் இந்த இடத்துல வந்து நிற்கிறேன் வேணே. அண்ணா பார்த்தீங்கன்னா ஃப்ரான்ஸ்லேருந்து வந்த அண்ணா அண்டை போய் சந்திச்ச நாங்கள் இதில் காணக்கூடிய மாதிரி இருந்தது.
மற்றது என்னன்னு சொன்னால், இப்போ ரிங்கோ வந்து இவ்விடங்களை சுற்றி பார்க்கலன்னு சொன்னால் வேஸ்ட்.
ம் ஆ வேஸ்ட் என்ன ஒரு ஒரு இடம் போகிறது தானே.
அது ஒவ்வொரு இடம் பார்க்கணும். அப்புறம் வீட்டுக்குள்ளே வண்டி
அப்பா சரி, அண்டைக்கு வீடியோ பார்த்து யார் யார் அடித்தது?
ஐயா 6 அடிச்சல உங்களை இது வந்து எவ்வளோ வந்துருக்குது, 10,000க்கு மேலே தாண்டி இருக்குது.
அது கணக்கு போயிருக்கோ.
உங்களை வியூ இது வந்து இது ஃபஸ்ட் டைம் அதுவும் இந்த இது பார்த்தது. மற்றபடி உங்களை இது பார்க்குறது கொஞ்சம் குறைஞ்சி போகிறது.
ஓ ஓ
இப்போ நீங்கள் வந்து எங்களை இந்த ஹோட்டல் பப்ளிசிட்டி எடுத்தீங்களா? நல்ல சம் thanks, நல்லா எடுத்துருக்கீங்க.
அது ஓகே ஓகே ஓகே. பேர் வந்து இந்த பீச்சில் வந்து தங்களுடைய டைமை ஸ்பெண்ட் பண்ணி கொடுக்கணும். இன்றைக்கு வெள்ளி என்றபடியாக வந்து இன்னும் கொஞ்சம் ஆட்கள் கூட, நாளைக்கண்டா இன்னும் சனி ஞாயிறு சரியான ஒரு ஆட்களாக இருக்கும் இந்த கடற்கரை. இதில் அந்த இதுகள் கிடக்கு பாருங்க, யாடுகள். என்ன பார்க்குறீங்களா? என்ன வேணலாம், என்ன பிரான்ஸுக்கு கொண்டு போகலாம்னு பார்க்குறீங்களா?
அப்படி பார்க்கல அந்த
உங்களை அங்கே வைஃப்ட்டேருந்து தனியாக பிரித்து கொண்டு வந்துட்டோம். என்ன பாவிக்கு கொண்டு போடுவோமா?
ஒரு பாவி கொண்டு போனதான் இருக்கேன்.
போடதான் இருக்கு. என்ன வைஃப் இருக்கிற அதான் சிக்கல்.
அதான் சிக்கல். என்ன உண்மை என்னென்னா இந்த விற்கிற சாமான்களை அந்த விலையை சொல்லி தான் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
ஆ ரைட் ரைட் ரைட்.
என்னென்ன விற்கிறாங்க அப்படின்னு சொல்லி நல்லா நிறைய ஆட்கள் நிற்கிறாங்க.
ம் நல்ல நிறைய ஆட்கள், நல்ல சுத்தமான கடற்கரைங்க.
சுத்தமான கடற்கரை,
இப்போ இங்கால கடற்கரைகள் பார்த்தீங்களா, இப்போ யாழ்ப்பாணத்துல எல்லாம் வந்து எப்படியுமே ஒரு அந்த பிளாஸ்டிக் கழிவுகள்
பிளாஸ்டிக் கழிவு கட்டம் வந்தே ஆகும். பிளாஸ்டிக் கழிவு ஏதாவது இது ஒன்று வரும்.
இங்கே பெருசாக இல்லை.
இந்த சைடில் பாருங்க அவ்வளோ நீட்டாக இருக்குண்டு. அதுக்கு அந்த குப்பை போடுறதுன்னு சொல்லி
அதான் இஞ்சால மற்றது அங்கே இந்த போட்டுகள் இருக்குது தானே, இதில் வந்து ஆட்கள் உள்ள பாட்டி நடக்கும்.
பார்ட்டி அந்த ஒவ்வொரு கப்பல் வருவாங்க.
ஓ ஒரு ஒரு போட்டு அது அன்றைக்கு ஒரு நாள் அந்த குளிக்கிற இடத்துல ஒரு போட்டு நிப்பாட்டுன்றது.
நேற்று இது போட்டு ஓகே ஓகே ஓ
இதுல இருந்து மிருசை மட்டும் போகுமா, போயிட்டு ஒரு ஆளுக்கு 50,000மாம்.
ஆ ஓகே
இரவு அங்கே 3 நேரம் சாப்பாடு எல்லாம் தருவாங்களாம்.
ஓகே.
24 மணி நேரத்தில் திருப்ப கொண்டு வந்து ஏற்றின இடத்துல விடுவாங்க.
திருப்பி கொண்டு இங்கே விடுவாங்க.
கணக்கு விஷயம் கிடக்கு இங்கே.
இந்த ரிங்கோமியா நல்ல ஒரு இது ப்ளஸ் தானே.
ஆ அதான் அதான் டூரிஸ்ட்டுக்கு பெஸ்ட்டான ஒரு ம்
டூரிஸ்ட் நல்ல பெரு. அது இந்த டைமில் ஆட்கள் நிற்கிறோன்னு சொல்லிக்க யோசிச்சு பாருங்க எப்படி வந்து எங்களை பக்கம் இப்படி இந்த டைமில் நிற்க மாட்டாங்க.
அதான் அதான். ஆ ஆ ம் இப்போ பண்ணையடியில் பெருசாக ஆகல் நீங்கள் தொடங்கின.
எங்கள்கிட்ட டைமில் அங்கே யாழ்ப்பாணம் கேட்கத்தோ அங்கே இதெல்லாம் சுற்றியாக கூடாது இதுக்கு நான் பிற வந்துக்கிட்டாங்களா இந்த
இப்போ இந்த அளத்துக்கு இது இல்லை தானே அங்கே. ம் ம்
நாங்கள் பக்கம் இன்னும் போகல பண்ண பக்கம் இந்த முறை போகும் இருக்கிறோம் பாவம்.
ஆ ம் Right right right.
Okay, ஆனால் சூப்பராக இருக்கும்.
சூப்பராக இருக்கு என்ன.
நல்லா பிடிக்குது எனக்கு ரிங்கோ.
ம் அன்றைக்கு பார்க்க கொஞ்சம் வயசான மாதிரி தான் இருக்கு. இப்போ வெளிக்கிட்டு வந்தோன்னே ஒரு யங்கா ஒரு தோட்டம் மட்டும் வேறு ஏதாவது
நான் அது என்ன எந்த வயசு நீங்கள் கண்டுபிடிக்க மாட்டீங்க.
வயசு கண்டுபிடிக்க மாட்டீங்க. ஒரு மேலாள ஒரு விக் ஒன்றை போட்டு விடுவோம், போட்டுட்டு டை ஒன்றை அடிச்சு விடுவோம்.
இப்போ நான் நம்மளா டேங்க் இது என்ன இது தலைமை கொட்டை இல்லை.
கொட்டை இல்லை அடி
இன்னும் அதை என்ன இங்கே வந்த இந்த Srilanka வந்த உடனே பொக்கை வெக்கையில் அந்த ஃபேன் போடுறது அது வந்து இல்லை.
வெக்கைக்கு வெக்க வலிச்சிட்டீங்க. இப்படிதான் நானும் சொல்லி கேட்டு தெரியும்.
இப்படி அந்த தலானியில் இப்படியில பார்த்தா நிறைய தலைமை கொட்டணும். நான் கொட்டுவேன்னு சொன்ன போல நான் வலிச்சேன்.
வலிச்சது.
ம்.
ஐயோ ஐயோ நல்லா சொல்லுவீங்க. இதில் வேறுங்க இங்கால விளையாட்டு ஜாமான் கடையில், கச்சாங்கடையில், அங்கால ஐஸ்கிரீம் கடையில், சுண்டல் கடையிலண்டு எக்கச்சக்கமான கடைகள் எல்லாமே வந்து இந்த இடத்துல இருக்குது. நல்லா இருக்குது. ஒரு மத்தியான நேரம் பின்னேற நேரங்கள் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு நல்ல இடம். இதில் குடும்பமாக எல்லாம் இருக்கணும் பாருங்க. குடும்பம் குடும்பமாக எல்லாம் இருக்கணும். சரி, இப்போ நாங்கள் ட்ரிங்கோ டவுன் பீச்சில் நின்றுட்டு வந்து திருப்ப நாங்கள் இங்கே ஒயிட் ஹவுஸ் வேண்டிய இடத்துக்கு வந்துருக்கிறோம். இங்கே தான் இரவு நின்றுட்டு நாளைக்கு நாங்கள் அடுத்த பயணத்தை நோக்கி போகணும். இதில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு இரவு எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த ஒயிட் ஹவுஸ் எங்களோட ராசாத்தி வந்து இதெல்லாம் நிற்குது. இன்றைக்கு இரவு சாப்பாட்டுக்கு வந்து பாபிக்யூ போட போகிறோம். என்ன பாபிக்யூ வந்து இதில் வச்சு போட போகிறோம். பழமையாக நீங்களும் வந்து இந்த இடத்துல தங்குறீங்கன்னா வந்து நீங்களும் போட்டுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்க, இந்த அண்டை காயப்பட்டது இன்னும் மடுக்கலையா? இது இன்றைக்கு புதுசு, இன்றைக்கு துவச்சி போட்டது. என்ன பாபிக்யூ ரெடியா?
பாருங்க, இது இப்போ காட்டேன் பொழுது நிறைய முடியும்.
பாபிக்யூக்கு சாக்கோல்ஸு கொளுத்துறதுக்கு இங்கே செய்கிற வேலையை பாருங்க. அதோடய பேக்கெட்டில் வரும். அது
அது எரிய மாட்டேன்ட்டு அப்போ நாங்கள் கொஞ்சம் ஹீட் பண்ணிட்டு
இங்கே எங்கட கேஸில் வந்து ஹீட் பண்ணிட்டு அதை சரி சிவப்பாக வரும். அப்படியே சிவப்பாக வந்து நின்று எரியும் கோல்ஸ். இப்போ ஆயுதங்கள் எல்லாம் நடைபெறுது. இஞ்சால பார்த்தீங்கன்னா இஞ்சால கோழி மேரினேட் பண்ணியிருக்கு. 3 மணிக்கு மேரினேட் பண்ணினவர். இங்கே இருக்கிற அண்ணா தான் அதுக்கான செட்டப் எல்லாம் செய்தவர். எல்லாம் லெக் தானே, இல்லை லெக் இது எல்லாமே கிடக்குன்னு. இப்போ பாபிக்யூ போட்டு இன்றைக்கு இரவு நடுவிலும் கேட்குறாங்க, நீங்கள் நடுவிலும் கோழி கோழியாக சாப்பிட்றீங்க, அதுக்கு என்ன சொல்ல போகிறீங்க?
நாங்கள் இன்றைக்கு உண்மையாக பிளான் பண்ணாங்க
கிடைக்கிறதா சாப்பிட்றோம்.
அதை கிடைக்கிற நேரம்
மீன் சாப்பிட தான் பிளான் பண்ணோம். ஆனால் எங்களை இன்வைட் பண்ணி கோழி தந்துட்டார். என்ன செய்யறது?
அதை வளமையாக இப்போ நீங்கள் இப்போ பார்க்குறீங்களா, அது ஒரு நேரம் சாப்பாடு தான். ஆனால் அதுக்கு பிறகு நாங்கள் ஒரு நாள்லேயே ஒரு நேரம் சாப்பாடு தான் முழுமையாக சாப்பிட்றோம்.
இன்றைக்கு கூட என்ன ஒரு நேரம் சாப்பாடு.
மத்தியான சாப்பாடு ஒரு நேரம் ஃபுல் மீல்ஸ். அதான் என்ன போகுது இல்லை, என்ன
ஏ இங்கே வேற கையை வச்சு இங்கே
பக்கம் வேற தானே.
ஆ அப்படியே ஸ்லோவாக வச்சு பாருங்க.
ஓ சரி,
சரி ஓகே, இனி வைக்கலாம். இனி அப்படியே பரவி கொண்டிருக்கு. நான்
ப்ரஷ் இருக்கா?
பிரஸ்ஸா பிரஸ் இருந்தா என்ன இது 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 தடவை
ம் இருக்கு,
சோஸ் வச்சிருக்கேன்.
வச்சிருப்பேன்.
சோஸ் இருந்தால் நல்லா இருக்கும். மயோனஸ் இருந்தால் இன்னும்.
உங்களோட கையால் வச்சு தொடக்கி வைங்க.
ஆமாடும் மாய பறவை. அது எப்படிங்க சுடும். ஒரு கம்பி விடுபட்டுட்டு என்ன
ம் ரைட், இப்போ வந்து பாபிக்யூ ஏற்றிட்டோம். இது சிக்கன் என்ன? இது இது முடிஞ்ச அப்புறம் தான் பாபிக்யூவாக வரும் என்ன?
அப்படியா?
அப்படிதான். சரி, இங்கால நாங்கள் தங்கி இருக்கிற இடத்துலயே வந்து மேலே அண்ணா வந்திருக்கிறார். இவர் வந்து நோர்வேலேருந்து வந்திருக்கிறார் அண்ணா.
வணக்கம் அண்ணா.
யாழ்ப்பாணத்துலேருந்து இங்கே நுவரேலியாவுக்கு பார்க்க வந்து ஃபேனுட்டு சொல்லக்கூடாதப்பா, அதானே பிரச்சனை.
உங்களோட பெரிய ஒரு ஃபேன் உண்டு.
சிக்கல்ல கொண்டு வந்துருவாங்க. நாங்கள் சகோதரன் மாதிரி அண்ணன் தான்.
சரி, ஓகே ஓகே.
நாங்கள் அந்த எல்லாத்துக்கும் நாங்கள் ஒன்றும் செய்யல.
இல்லை இல்லை இல்லை, நீங்கள் வந்து கணக்கே போடுறீங்க.
இல்ல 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 இல்ல, அப்படி ஒரு காலம் இல்லை.
எவ்வளோ இடங்கள் சுற்றி காட்டுறீங்க. நாங்கள் பார்க்காத இடங்கள் எல்லாம் வந்து உங்களுக்கு மூலம் தான் பார்க்குறோம்.
நாங்களும் சைட்டோட சைட்டை நாங்களே இப்பதானே பாக்குறோம்.
அது சரி, நீங்கள் சொல்றது
எப்படி இருக்கு வாகனங்கள்?
பரவாயில்ல, நல்லா இருக்கு.
ம் ம் ம்.
எல்லாம் நேற்றத்தை விட நல்லா இருக்கு. உங்களோட வாகனம் வந்து வேண்டைக்கு பார்த்ததை விட இப்போ பார்க்க நேரில் பார்க்க இன்னும் படிவாக இருக்கு.
அதான் அண்ணா வந்த உடனே சொன்னார், நாங்க எதிர்பார்க்கவே இல்லை தம்பி. நானே எதிர்பார்க்கல எப்படி வேற வேண்டும் நாங்க.
ஏ அதான் அதை எடுத்து நீங்கள் எப்படி செய்து பார்க்க புதுசு மாதிரி இருக்கு.
அதான் கட்டாயம் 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 தனியா.
எடுக்க முதல் ரெண்டு பேரும் போய் பார்க்க ஏதோ என்னென்னு எடுத்து செய்ய போய் நம்மளுக்கு யோசிச்சேன் நான்.
ஓ சரிங்க.
ஒரு நிசான் பெருசு காட்டுனீங்க, ஒரு பேன் உண்டு.
ஓ அது பழசு. ஓ ம் பெருசெல்லாம் இப்படி செய்ய எனக்கு விருப்பம்.
ஓ அது பக்கத்தில் ரெண்டு காட்டுனீங்க.
எங்களுக்கு ஓட ட்ரை சரி வேற.
இடங்கள் உயரங்கள் வந்து ஓ ம் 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 பழகிறேன்னு சொல்ல நீங்கள் நல்லா ஓடுறீங்க, அனுபவமாகி ஓடுறீங்க.
இப்போ இந்த சின்ன சின்ன ஒழுங்கு எல்லாம் விட்டோம்னா தட்டி விட்டுறோம். இப்போ இதுல பழகுறோம். இதுவும் பெருசுக்கு சமம் தான். அது கொஞ்சம் டிரைவிங் இது ரோட்ல விட்ட இது இருக்கபடியா ஓகே. போன முறை ஆட்டோல போனாங்களானே.
அதான் உங்களுக்கு கொஞ்சம் அனுபவம் இருக்கு. ஆனால் நல்லா நல்லா இருக்கு பார்க்க.
ஓ இதுக்கு ரோலிர லைசன்ஸ் தான் ஹெவி ஹெவி.
சொன்ன நீங்கள் ஹெவியாண்டோ அது நீங்கள் ஓடுறத பார்க்க தானே ஸ்டேரிங் பிரச்சனை.
ம் ஓ அது சரி, அதெல்லாம் மாத்தோட தான் பார்ப்போம்.
ஆனால் கெட்டுத்தனம் கெட்டுத்தனம் இதை எடுத்துட்டீங்க.
சரி எடுத்துட்டோம். ரைட், ட்ரிங்கோல என்ன இடங்கள் பார்த்தீங்க?
இன்றைக்கு நான் மெயினாக வந்த காரணம் கொஞ்சம் கோயில்களை போகணும்னு சொல்லி.
ம் ம்
அப்போ காளி கோயில், வந்து இது கிருஷ்ணர் கோயில், திருக்கேதீஸ்வரம், சேர்ந்தது ஒரு சல்லி அம்மன் கோயில், அந்த அம்மன் கோயில், நிலாவளி பீச் இன்றைக்கு பார்த்தேன்.
ம் ஆ சல்லியம்மன் கோயில். ரைட்டு, எல்லாம் பார்த்துனீங்க.
நாளைக்கு மிச்ச இடம் பார்ப்போம் இருக்கிறேன்.
Right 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 okay okay.
3 நாள் நிற்கிற பிளான்.
ம் அப்போ யாழ்ப்பாணம் தான் அண்ணன் இடம். இங்கே வந்து தங்கி இந்த இடம் என்னென்னு உங்களுக்கு தெரிய வந்தது?
இது வந்து நான் இன்டர்நெட்டில் பார்த்தேன்.
ஆ okay okay right
அப்போ பார்க்க எனக்கு வந்து நல்ல வசதியாக அந்த என்னென்னு சொல்ல அமைதியாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சது. படித்தவரோட கதைச்சு Okay இருந்தது.
right right.
இப்போ அவர் நல்ல மாதிரி கதைச்சவர் வந்து வந்து எனக்கு ஓ சரிங்க தானே எதிர்பார்த்த விட இது வந்து நல்ல வசதி.
ம் ம் அவரும் எங்கட ஆள் தான், சதீஷ் அண்ணன். ஓ நல்லா இருக்கும், நல்லா அமைதியான சூழல்.
ம் ம் பெரிய ரூமுகள், நல்ல வசதி, டாய்லெட் பாத்ரூம் எல்லாம் ரூமுக்கு இருக்குது, ஏசி, பிரச்சனை இல்லை, ஃப்ரிட்ஜ் எல்லாமே இருக்கிறபடியாக ஓகே.
அதான் அதான். ம் ம் பிரச்சனை இல்லை. ரைட். இன்றைக்கு அண்ணாவோட சேர்ந்து தான் நாங்களும் எங்கட பாபிக்கு போகிறோம் இன்றைக்கு. என்ன கட்டாய கட்டாய.
எனக்கும் சந்தோஷம் இன்றைக்கு உங்களோட கழிக்கிறது. ஆனால் உங்களை சந்திக்கணும்னு நான் எதிர்பார்த்தேன்.
அதான் அதான் அது நடந்துட்டு.
7 மணி நீங்கள் வன்னியில் நிற்க, நான் இங்கே போய் எங்கே நிற்கிற முடியாது.
அது ரைட்டு.
ஆனால் இன்றைக்கு விடிய பங்கள் நீங்கள் இங்கே நிற்கிறீங்க, வருவீங்க அப்படி
அதான் அதான். ஆனால் உடனே உடனே போகிறோம். அப்போ மத்தியானம் விடிய 8 மணிலேருந்து 12 மணி மட்டும் நடக்கிறது 2 மணிக்கு போகிறோம்.
ஏன் பார்க்க அதான் நான் சொன்னேன், நான் எதிர்பார்த்தோன்னு இருப்பேன்.
அது அதான் லைவா.
எங்களுக்கு அங்கே 5 மணி, 5, 5:30, 5:30 தட்டுவோம்.
ம்
அப்போ நீங்கள் முதலாவது போட்ட வரும்.
ம் ம் சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷம்.
ஸோ எதிர்பார்க்கணும் நான்.
நீங்கள் பார்க்குறதே எங்களுக்கு பெரிய சப்போர்ட் அண்ணா.
அப்படி இல்லை, நீங்க காட்டுறது பெரிய சந்தோஷம் எங்களுக்கு.
இல்லை இல்லை இல்லை, சந்தோஷம். இந்த வார்த்தையே பெருசு.
ம் ம்
இவர் எங்கட செஃப் வவுனியாவில் இவர் எங்கட இணைஞ்சு கொண்டவர் 5 நாள் நிற்கிறார் எங்களோட.
கண்ட நான் வாங்க ஐயா யூடியூப்ல பார்த்தேன்.
இங்கே இவருக்கு 34 வயசா கல்யாணம் நடக்குது ஒரு பொம்பளை.
முதல் உங்களுக்கு போய் அது நான் குறை கதைக்க உங்களோட கணக்கு கதைக்க வேணும்.
இல்ல என்னோட காய்க்க வேண்டாம். அது இல்ல அதுதான்
முதலாவது யாருக்கு கட்டணும் நீங்களே சொல்லுங்க.
இல்ல உங்களோட கணக்கு கதைக்க வேணும்.
அதை பற்றி மட்டும் காய்க்க வேண்டாம்.
உங்களோட கணக்கு கதைக்க வேணும்.
அதை ஒன்றும் சரி வருது இல்லையேடா.
உங்களோட அப்படி நீங்க சொல்றீங்க. உங்களோட கல்ப மாறுறது
நீங்க சொன்னீங்க அதுதானே, என்ஜாய் பண்ணணும், என்ஜாய் பண்ணிட்டு தான் அதெல்லாம். இப்ப இதெல்லாம் முடிஞ்சு சரி ஒரு கொஞ்ச காலம் போட்டும், 45 மட்டும் போட்டும்.
அதுக்காக வேண்டி 50 வயசு வரை என்ஜாய் பண்ணிடலாம். அந்த
அலஸ்தீன் காற்றுள்ள போதுதான் சூட்டலாம்.
அதை நீங்க சொல்லக்கூடாது.
என்ன பேர் அப்பான்ற பிள்ளை பேர் அப்பப்பான்ற சொல்லி நீ வந்துடும்.
சரி இந்த வருஷத்துக்கு பிறகு நான் இதை வந்து ஜோசிக்கிறக்காண்டி எடுத்துக்கொள்றேன்.
45 வயசு நீங்க சொல்லி கொண்டு வந்தீங்க. யோசிக்க போறீங்களோ? நல்ல விஷயம். கெதியா ஒரு நல்ல விஷயத்தை சொல்லுங்க.
கட்டாயம் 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 வேண்டாம்.
ம் ம்.
பாபிக்கு வந்து ரெடி ஆயிட்டு பாபிக்கு சாப்பிடுவோமா?
இன்னும் கொஞ்சம் போகணும் அலஸ்தீன்.
என்ன நீங்க என்ன பாபிக்கு இவ்வளோ நேரம் பாபிக்கு தாரீங்கல்ல?
என்ன செய்ய, சின்ன சின்ன பேனலாக இருக்கு, அதனால பிரச்சனை.
சரி சரி ஒன்று தாங்க சாப்பிடுவோம். வெந்தது ஒன்று தாங்க, லெக் ஒன்று தாங்க.
லெக் கொண்டு தரலாம், ஆனால் அவியாம தந்தா
சரி பிரச்சனை தாங்க. பாபிக்கு வந்து ரெடி ஆயிட்டு பார்த்தீங்கன்னா கருகாம கொள்ளாம பொடியங்களெல்லாம் இறக்கிருக்காங்க. அங்கே தான் நிற்கிறாங்க எங்களோட டீம். என்ன
சுடப்போது சுடப்போது.
பாபிக்கு சாப்பிட்றதுக்கு வந்து என்ன ஒரு ஆகல் வந்துருக்கோம். கொஞ்சம் தரையை பார்த்தாலே தெரியும். சாப்பிடுண்டா? ஆ வரணும் சரம். அதோட கடை போட்டிட்டு தமிழ் வருஷம் வர்றாக்கிருக்கான். இந்த இரவு பாபிக்கோட பண்ண போதும். நாளைக்கு அடுத்த காணொலியை சந்திப்போம்.